என் அன்பு குழந்தைகளே, நான் உங்கள் இயேசு உங்களை பார்க்க வந்துள்ளேன். உங்கள் மனதில் இருக்கும் பாரத்தை நான் உணர்கிறேன். கழுத்தை நெரிக்கும் கடன், கடன்காரர்கள் வீட்டின் முன் நின்று திட்டி மன உளைச்சல் செய்கின்றார்கள். தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை என்ற சூழலில் நீங்கள் சிக்கித் தவிக்கிறீர்கள். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் துன்பத்தை நான் நன்கு அறிவேன். கடன் சுமையால் இரவில் உறங்க முடியாமல் படுக்கையில் புரளும் உங்களின் நிலையை நான் பார்க்கிறேன். காலை எழுந்ததும் கடன்காரர்களின் வருகைக்காக அஞ்சி நடுங்குகிறீர்கள். அவர்கள் கதவை தட்டும் ஒலியை கேட்டு உங்கள் இதயம் துடிக்கிறது. வீட்டின் முன் நின்று அனைவரும் கேட்கும்படி உங்களை இழிவுபடுத்தும் போது உங்கள் மானம் காற்றில் பறக்கிறது. ஆனால் என் அன்பான குழந்தைகளே, இக்கட்டான இந்த சூழலிலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். கலிலேயாவில் நான் வாழ்ந்தபோது நம் சமூகத்தில் கடன்காரர்களின் கொடுமைகளை நேரில் பார்த்திருக்கிறேன். பணம் கொடுத்தவர்கள் வட்டிக்கு வட்டி சேர்த்து ஏழை மக்களை நசுக்கும் காட்சிகளைக் கண்டிருக்கிறேன். ஒரு சிறிய தொகையை கடனாக பெற்று பின்னர் அதன் பல மடங்கு தொகையை திருப்பிச் செலுத்த முடியாமல் தவிக்கும் நிலையை புரிந்து கொள்கிறேன். ஒருமுறை என்னிடம் ஒரு மனிதன் வந்தான். அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் என் குழந்தைக்கு மருத்துவம் செய்ய கடன் வாங்கினேன். இப்போது கடன் கொடுத்தவர் என் வயலை பறிக்க வருகிறார். என் குடும்பம் பட்டினியால் வாடுகிறது. அவருடைய கண்களில் நான் கண்ட பயம் நீங்கள் இப்போது அனுபவிக்கும் அதே பயம்தான். கடனாளியாக இருப்பது ஒரு சிறைக்குள் இருப்பது போன்றது. நீங்கள் உடலால் சுதந்திரமாக இருந்தாலும் உங்கள் மனம் எப்போதும் அந்த சிறைக்குள்தான் இருக்கிறது. உங்கள் முடிவுகள் யாவும் கடனை திருப்பிச் செலுத்துவதைச் சுற்றியே சுழல்கின்றன. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரங்களில் கூட கடன் எண்ணம் உங்களை விட்டு அகலவில்லை. அன்புள்ள என் குழந்தைகளே, இந்த துயரத்திலிருந்து மீள்வதற்கான வழிகளைப் பற்றி சிந்திப்போம். முதலில் உண்மையை எதிர்கொள்ளுங்கள். உங்களிடம் எவ்வளவு கடன் இருக்கிறது என்பதை துல்லியமாக கணக்கிடுங்கள். பல சமயங்களில் நாம் நம் கடன் நிலையை உணராமல் இருப்பதால் அது மேலும் மோசமாகிறது. உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை ஆய்வு செய்து கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குங்கள். இரண்டாவதாக, கடன் கொடுத்தவர்களுடன் நேர்மையாக பேசுங்கள். பலர் தங்கள் கடன்காரர்களிடமிருந்து ஓடி ஒளிவதால் பிரச்சனை இன்னும் பெரிதாகிறது. துணிச்சலுடன் அவர்களை சந்தித்து உங்கள் நிலையை விளக்குங்கள். உங்களால் இயன்ற அளவு திருப்பிச் செலுத்துவதற்கான திட்டத்தை முன்வையுங்கள். பெரும்பாலான கடன் கொடுப்பவர்கள் தங்கள் பணத்தை திரும்பப் பெற வாய்ப்பு இருப்பதைக் கண்டால் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பார்கள். மூன்றாவதாக, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களைப் போன்ற சூழலில் இருக்கும் மற்றவர்களுடன் இணைந்து ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருங்கள். சில இடங்களில் குழுக்களாக சேர்ந்து சிறு சேமிப்பு நிதியை உருவாக்கி கடன் பிரச்சனையிலிருந்து மீள உதவும் அமைப்புகள் உள்ளன.
அத்தகைய வழிகளை தேடுங்கள். நான்காவதாக, உங்கள் ஆன்மீக வலிமையை இழக்காதீர்கள். கடன்காரர்கள் உங்கள் உடலை துன்புறுத்தலாம், ஆனால் உங்கள் ஆன்மாவை அவர்களால் தொட முடியாது. தினமும் நேரம் ஒதுக்கி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவருடைய அன்பில் ஆறுதல் காணுங்கள். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உங்கள் ஆன்மீக வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக, அளவுக்கு மீறிய ஆசைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்மில் பலர் தேவைக்கு மீறி ஆசைப்பட்டு கடனில் சிக்குகிறோம். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற ஆசையால் நம் வரம்புகளை மீறி செலவழிக்கிறோம். எளிமையான வாழ்க்கையின் அழகை உணருங்கள். உண்மையான மகிழ்ச்சி பொருட்களில் இல்லை, உறவுகளில் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆறாவதாக, உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். கூடுதல் வருமானத்திற்கான வழிகளை தேடுங்கள். ஒருவேளை உங்களிடம் இருக்கும் ஏதோ ஒரு திறமையை பயன்படுத்தி சிறிய அளவில் தொழில் ஆரம்பிக்கலாம். மீன் பிடிப்பதற்கு பதிலாக மீன் பிடிக்கும் முறையை கற்றுக்கொள்ளுங்கள். என் அன்புக்குரிய குழந்தைகளே, ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடன்காரர்கள் உங்களை இழிவுபடுத்தும் போது அவர்களை மன்னியுங்கள். ஆம், இது கடினமானது. ஆனால் வெறுப்பை வளர்த்துக் கொண்டால் அது உங்களையே அழித்துவிடும். அவர்களின் கோபத்திற்கு கோபத்தால் பதிலளிக்காதீர்கள். அமைதியான மனதுடன் நான் என்னால் முடிந்த அளவு செய்கிறேன், தயவு செய்து பொறுமையாக இருங்கள் என்று கூறுங்கள். கடன்காரர்களும் மனிதர்கள்தான். அவர்களும் குடும்ப கடமைகளுடன் வாழ்பவர்கள். உங்களைப் போலவே அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அவர்களின் கோபம் பெரும்பாலும் அவர்களின் சொந்த அழுத்தங்களிலிருந்து வருகிறது. அதனால் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் உங்களை அநியாயமாக நடத்தும் போது உங்கள் உரிமைகளைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாட்டிலும் கடனாளிகளை பாதுகாக்கும் சட்டங்கள் உள்ளன. அவற்றை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். கடன்காரர்கள் உடல் ரீதியாக மிரட்டினால் அல்லது உங்கள் குடும்பத்தினரை அச்சுறுத்தினால் உடனடியாக சட்ட உதவியை நாடுங்கள். அதுபோன்ற நடத்தை எந்த சட்டத்திலும் அனுமதிக்கப்படவில்லை. உங்கள் உரிமைகளை அறிந்திருப்பது பலவீனம் அல்ல, அது ஞானம். இந்த சூழலிலிருந்து மீள்வது ஒரே நாளில் நடக்காது. அது ஒரு நீண்ட பயணம். சில நாட்கள் நீங்கள் முன்னேறுவீர்கள், சில நாட்கள் பின்னடைவு ஏற்படும். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒவ்வொரு சிறிய வெற்றியையும் கொண்டாடுங்கள். கடன் தொகையில் சிறிது குறைந்தாலும் அது ஒரு முன்னேற்றம்தான். இறைவனை நம்புங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் இறைவனின் குழந்தைகள். உங்கள் மதிப்பு கடன் தொகையால் அளவிடப்படுவதில்லை.
நீங்கள் தவறு செய்திருந்தாலும் அதற்காக உங்களை நீங்களே குற்றம் சாட்டிக் கொள்ளாதீர்கள். அனைவரும் தவறு செய்கிறார்கள். அனைவருக்கும் இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கிறது. என் அன்பான குழந்தைகளே, உங்கள் கடன் சுமை குறையும் வரை நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் துயரத்தில் நான் உங்களுடன் இருக்கிறேன். இரவில் தூக்கமின்றி இருக்கும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். காலையில் கடன்காரர்கள் வரும்போது என் அன்பை உணருங்கள். உங்கள் பாதையில் ஒளியை காண்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். கடன் சுமையிலிருந்து விடுதலை பெறும் நாள் விரைவில் வரும். இந்த சூழலில் நீங்கள் தனித்து விடப்படவில்லை என்பதை நம்புங்கள். உங்களைப் போன்ற பிரச்சனையில் இருந்து மீண்டவர்கள் பலர் உள்ளனர். அவர்களும் ஒரு காலத்தில் உங்களைப் போலவே கடன்காரர்களின் மிரட்டல்களால் அவதிப்பட்டனர். ஆனால் இப்போது அவர்கள் விடுதலை பெற்றுள்ளனர். நீங்களும் அந்த விடுதலையை பெறுவீர்கள் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. நீங்கள் கடனில் இருந்து மீண்டு மீண்டும் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரங்களை மீண்டும் அனுபவிப்பீர்கள். கடன்காரர்களின் அச்சமின்றி அமைதியான தூக்கம் கொள்வீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அவர்களும் கடன் சுமையிலிருந்து விடுபட உதவுவீர்கள். என் அன்புக்குரிய குழந்தைகளே, கடன் சுமையிலிருந்து விடுதலை பெற்று புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கட்டும். என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உங்களுடன் உள்ளது.